சாம்பார், தடியங்காய் சாம்பாருக்கு மசாலா அரைக்க போகிறோம். சாம்பாருக்கு கரைக்கிறதுக்கு இந்த ஒரு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை, சாம்பாருக்கு கரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை பொதுமை போட்டுக்கிடுவேன். சாம்பாருக்கு தடியங்காய் வேக போடணும். அதுக்கு இந்த பச்சை மிளகாயை கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுருக்கேன். வத்தல் சாம்பாருக்கு வத்தல் பொடி போட்டுருக்கேன். சாம்பாருக்கு வேக போட்டுருக்கேன். அந்த அடுப்பில் வேக அந்த அடுப்பில் வச்சுட்டு தடியங்காய் சாம்பாரும் கத்திரிக்காய் கிச்சடியும் வைக்க போகிறேன். முந்தி காலத்துலலாம் விறகடுப்பில் கங்கில் போட்டு சுடுவோம். இப்போ அப்படி சுட முடியாதுல்ல. அதனால் அடுப்பில் ஸ்டவ்வில் கேஸ் அடுப்பில் வச்சு கத்திரிக்காயை காம்பை நல்லா ஆஞ்சிட்டு நல்லா கழுவி காம்பை வந்து நல்லா நறுக்கிடணும். ஒட்டை நறுக்கிட்டு கழுவி இதில் போட்டு கொஞ்சமாக சொட்டு போல் எண்ணெய் ஊற்றணும். நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி இதிலேயே கிண்டி கிண்டி விட்டு நல்லா வேக வைக்கணும், வதக்கணும். சொட்டு போல் நல்லா வதங்குற வரைக்கும், நல்லா வேகுற வரைக்கும் நல்லா கிண்டி இப்படியே விட்டு அதே நல்லா வெந்துடும். நல்லா வெந்ததுக்கு பிறகு ஆற வச்சு அதுக்கப்புறம் தோலை உரிக்கணும். இப்போ இது வேகட்டும், நல்லா வேகட்டும். அப்படியே இதை கிண்டி கிண்டி விட்டு இந்த நல்லா வே வெந்து வருதுல, அது நல்லா வேகணும். இன்னும் அப்படியே கிண்டி கிண்டி விடணும். நல்லா அப்படி இந்த மாதிரி நல்லா வேகணும். கத்திரிக்காய் ஃபுல்லும் நல்லா வேகணும். இது வேற அப்படி காய் இப்போ நான் கொதிச்சு கொதிச்சு தடியங்காய் கொஞ்சம் வேகணும்.
வேகட்டும். கத்திரிக்காய் அந்த பிரட்டி பிரட்டி இந்த இந்த காயை அப்படி வேகாத இடத்தெல்லாம் அப்படியே திருப்பி திருப்பி வைக்கணும். அப்படியே திருப்பி திருப்பி வச்சா நல்லா உள்ளுக்கு வெந்துடும். இந்த வேகாத இடத்தெல்லாம் அப்படியே திருப்பி விடணும். இந்த வெந்துட்டு வருதா, அப்படியே திருப்பி திருப்பி வைக்கணும். அப்படியே வச்சு வேக வைக்கணும். நல்லா வேகணும். இப்போ குழம்புக்கு காய் வெந்துட்டாங்க. குழம்புக்கு காய் நல்லா அரை வேக்காடுக்கு மேலே வெந்துட்டு நம்ம குழம்பு பருப்பு தேங்காய்லாம் முடிப்போம். அடுப்பு அணைச்சிரும். தடியங்காய் ரொம்ப குழஞ்சிரும். பருப்பு அணைச்சி பருப்பு தேங்காய் எல்லாம் இதில் சேர்க்கணும். கேமராவில் இப்போ குழம்புக்கு தேவையான புளி ஊற்றணும். புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். இன்னும் தேவைன்னா ஊற்றிக்கலாம், தேவைன்னா கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது போதும். பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கணும். பார்த்துக்கிட்டு காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நமக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கணும். தடியங்காய் சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொழு கொழுன்னு வச்சாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால் ரொம்ப கட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். இப்படி ஒரு கொழு கொழுப்பு அப்படி வைக்கணும். இருக்கட்டும். நம்ம தாளித்து ஊற்றணும். தாளித்து ஊற்றி கொதிக்க வைக்கணும். சாம்பாருக்கு தாளிக்கணும். தாளிக்க சாம்பாருக்கு தாளிக்க எண்ணெய் ஊற்றணும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு கடுகு போடணும். வெங்காயம் கருவேப்பிலை போடணும்.
தாளிச்சிடலாம். நம்ம கொதிக்க வச்சிடலாம். சாம்பாரை கொதிக்க விடணும். தாளிச்சு கிண்டணும். சாம்பார் கொதிக்கட்டும், மூடி வச்சு கொதிக்கட்டும். பொங்கி சிந்தாமல் பார்த்துக்கணும். குழம்பு கொதிக்கையில் மூடியை திறந்து பார்த்துக்கணும். இது கத்திரிக்காய் வந்து இந்த கத்திரிக்காய் கடைசல்னு சொல்லுவாங்க, நாங்கள் கிச்சடின்னு சொல்லுவோம். இந்த கிச்சடிக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துட்டு ரெடி ஆகிட்டு இனிமேல் அடுப்பை அணைச்சிட்டு ஆற வச்சிடணும். அதை நல்லா இறக்கி ஆற வச்சிடணும். ஆற வச்சு இந்த தோலை பூரா உரிக்கணும். மெதுவாக மேலே உள்ள தோலை நல்லா ஆறின பிறகு தான் உரிக்கணும். அடுத்து குழம்பு கொதிச்சிட்டாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு நம்ம அந்த தேங்காயில் உள்ள பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும். கொஞ்சம் திறந்து வச்சு கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிக்கட்டும். மூடி வச்சா சப்புன்னு மூடி வச்சா பொங்கி சிந்திடும். அதனால கொஞ்சம் திறந்த மாதிரி மூடி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்பு பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த குழம்பு தடியங்காய் சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ குழம்புக்கு மல்லி இலை போட்டுருவோம். தடியங்காய் சாம்பாருக்கு மல்லி இலை. கிச்சடி பிணையதுக்கு கத்திரிக்காய் சுட்டு அந்த வ வதக்கி ஆற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த ரெண்டு மிளகாய ரெண்டு காஞ்ச மிளகாயை சுட்டு வச்சுருக்கேன் இந்த அடுப்பில், கேஸ் அடுப்பில். புளி கொஞ்சம் பொ பொதுமை வச்சுருக்கேன். இப்போ காய பவுடரை வந்து வருங்காயம்னா அடுப்பில் சுட்டு நுணுக்கி போட்டுடலாம். இது வந்து காய பவுட்ரு, அதாவது ச இந்த சட்டியை காய வச்சுருக்கேன். இதில் போட்டு லேசாக வறுத்துக்கலாம்.
காயப்பொடி காயத்தை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் உரித்து போட்டு இந்த அந்த வத்தலை கிள்ளி போட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு புளி கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு அது நல்லா கைட்டு பிசைஞ்சு வைக்கணும். அதை நான் காட்டுறேன். அதுக்கு தாளிசம் தேவையில்லை. தாளிசம் வேணும்னா நீங்கள் வேணும்னா உங்களுக்கு தாளிச்சிக்கலாம். நாங்கள் தாளிக்க மாட்டோம். நாங்கள் இப்படி தான் வைப்போம். அடுப்பு அணைச்சிருந்தேன். காயை நல்லா வறுபட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த காயை நல்லா வறுத்துட்டு ரெடி ஆகிட்டு நம்ம எல்லாம் போட்டு பிசைஞ்சு தான் வைக்கணும். உப்பு போட்டு பிசையணும், அவ்வளோ. இப்போ கத்திரிக்காயில் உள்ள தோலை பூரா நான் உரிச்சாச்சு. அவ்வளோ தோலையும் இந்த உரித்து எடுத்தாச்சு. நல்லா க்ளீனாக நான் வந்துட்டு உரித்து எடுத்துட்டேன். இந்த இருக்குது கத்திரிக்காய். இப்போ இதில் இந்த காயப்பொடியை வறுத்து வச்சுருந்தேன்னா அதில் காஞ்ச மிளகாவை சுட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் பிச்சு போட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு உப்பு போட்டு புளி கரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். புளி எல்லாம் உப்புலாம் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். அதில் இப்போ இந்த கத்திரிக்காயை போடணும். இந்த கத்திரிக்காயை உள்ளே சூத்தை எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி பார்த்தா தெரிஞ்சிடும். உள்ளே புழு சூத்தை எதுவும் இருந்தால் நம்ம எடுத்துடலாம். அதில் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். ஏன்னா சில கத்திரிக்காயில் உள்ளே சூத்தை இருந்தாலும் இருக்கும். அதனால நம்ம நல்லா பார்த்து நல்லா இருக்கான்னு பார்த்து போட்டுக்கணும். நல்ல காய் கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காயாக இருக்குது, சூத்தெல்லாம் இல்லை. நம்ம இதை நல்லா கைட்டு பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு நம்ம வாயில் போட்டு பார்த்துக்கணும். நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு நம்ம பார்க்கணும், நமக்கு உப்பு காணுமா புளிப்பு காணுமான்னு பார்த்துக்கணும். தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். நல்லா இந்த வெங்காயத்தெல்லாம் சேர்த்து, வெங்காயம் இந்த மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா பிசையணும். கையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு பிசையணும் கத்திரிக்காயை.
கச கரண்டிட்டு பிசைய முடியாது, கைட்டு தான் பிசைய முடியும். அதனால் கையை நல்லா சுத்தப்படுத்திட்டு பிசையணும். நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம், துண்டெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். ம் இப்போ உப்பு புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம், மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கிச்சடி ரெடி ஆகிட்டு. இதுக்கு தாளிசம்னா தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா தாளிச்சிக்கலாம். நாங்கள் தாளிக்க மாட்டோம்.